அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு சிறப்பை பெற்று இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த மிதுனம் ராசிக்காரங்க உண்மையிலே நீங்கள் யாரு, உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை, அதே போல் உங்களுடைய உண்மை முகம் என்ன, அதாவது ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த விஷயத்தை செய்யணும், எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதே போல் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். மிதுனம் ராசி. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிரீரிசம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் 1, 2, 3, 4 பாதங்களும் உள்ளடக்கியதுங்க இந்த மிதுனம் ராசி. அதே போல மிதுன ராசிக்காரங்க புத்திக்கு அதிபதி, அதாவது உங்களுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்திக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறார் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. பொதுவா மிதுனம் ராசிக்காரங்க ஆழ்ந்த அறிவுடன் செயல்படக்கூடியவங்க. அதாவது எப்பவுமே எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செயல்படுத்தணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அடுத்ததா மற்றவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு குருவாகவும் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு கைடாக இருக்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க தான். தனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் மட்டும்தாங்க மிதுன ராசி அன்பர்களே. அதாவது தனக்கு தெரிஞ்சதை சொல்றதும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கும் மற்ற ராசியை விட மிதுன ராசிக்காரங்க தாங்க அடிச்சிக்க முடியாது. இது உண்மைனா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா கால புருஷ தத்துவத்தின்படி மூணாவது ராசி, அதாவது மூணாம் இடம் என்பது ஜோதிடத்துல தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், அறிவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவா புதன் பகவான் இங்கு உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல புதன் பகவான் உரிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுங்க. அதாவது புதன் பகவானுக்கு உரிய தெய்வம் விஷ்ணு பகவான். அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு விஷ்ணு பகவான் தான் உரிய தெய்வம். அதே போல மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க ஒத்தே வரமாட்டாங்க. அப்படி ஒருவேளை அவங்க ஒத்துக்குனாங்கன்னா அது அவ்வளவு விஷயம் அதுக்குள்ள அடங்கி இருக்கு அப்படின்றது பொருள், அர்த்தம் புரிஞ்சுக்காங்க. அடுத்ததா எங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில பிறக்கிறது அவ்வளோ ஒரு பாக்கியம்னு சொல்லலாங்க. கடவுள் கொடுத்த வரன்னு சொல்லலாம். பொதுவா நீங்க எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்குவீங்க. உதாரணமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதே போல இப்போ ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்னா அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல உங்க குடும்பத்தோட நீங்க எங்கன்னா போயிருக்கிறீங்க, அவங்களுக்கு தேவைக்காக உங்களுடைய கேரக்டரவே நீங்க அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்குவீங்க. அந்த குணம் உங்ககிட்ட இருக்குங்க. அடுத்ததா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தலைவணங்க மாட்டீங்க.
அதே போல் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை துல்லியமாக பார்த்து நேர்மையாகவும் நியாயமாகவும் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆற்றல் உடையவங்க நீங்கள் மட்டும்தாங்க. அதாவது இது கரெக்டு தான், அவன் தான் தவறு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு போல்டாக நியாயமாக பேசக்கூடியவங்க நீங்கள் மட்டும்தாங்க மிதுனம் ராசி அன்பர்களே. அடுத்ததா மிதுன ராசிக்காரங்க ஒரு பம்பரம் போல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. வீட்லேயாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், ஏன் அந்த டைம் வேஸ்ட் பண்ணணும்? சோம்பேறித்தனன்றது உங்களுக்கு பிடிக்காதுங்க. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு அந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அதே போல் ஒரு வேலை நீங்கள் சோம்பேறித்தனமாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேர காலகட்டம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி, வகர் பெயர்ச்சி அப்படின்னு ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படி நடந்தால் மட்டும்தான் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. நல்லா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டீங்க. அதை நீங்கள் அது என்னன்னு கன்ஃபார்மாக நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக யாராவது உங்ககிட்ட வந்து உதவி செய்யுங்கன்னு அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை சற்று நேரம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு முதல்ல உதவி செய்யறதுக்கு தான் நீங்கள் போவீங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவங்க நீங்கள் தாங்க. அதே போல் உங்களை நம்பி ஒருத்தர் வந்து ஒரு வேலையை கொடுக்குறாங்க, ஒரு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா அதை கண்ணும் கருத்துவமாக பொறுப்புடனும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தன்மானத்துக்கு ஒன்றுனா கண்டிப்பாக தலையே போனாலும் தலை வணங்க மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட யாருன்னா வந்து பிரச்சனைன்னு வந்துட்டாங்கன்னா 1 2ன்னு மோதி பார்த்துருவீங்க. பொதுவாக ஒருத்தர் ஆலயம் கட்டுறது தான் பாக்கியம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அதுவே ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யறது தான் பாக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க மட்டும்தாங்க உண்டு. அடுத்ததா மிதுன ராசிக்காரங்களுக்கு இரண்டாவது வீடாக குடும்பஸ்தானமாக கடக ராசி இருக்கிறதுனால கடகத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல சந்திர பகவானுக்கு சொந்த வீடு, அதாவது சந்திர பகவானுடைய சொந்த வீடாக இருக்கிறது அப்படின்றதுனால இந்த இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல ஏதாவது ஒரு வேலையை நீங்க தேவையை செஞ்சிட்டும் இருப்பீங்க, வேலையை செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பத்துக்கு ரொம்பவே நீங்க அக்கறையாக இருப்பீங்க, ரொம்ப பாசமா பார்த்துக்குவீங்க. குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா துணிஞ்சு இறங்குவீங்க. அதே போல மனசுல 1000 கவலைகள் இருந்தாலும் சரி, அதை குடும்பத்துக்கிட்ட வெளியவே காமிக்க மாட்டீங்க. என்னோட கஷ்டம் என்னோட போகட்டும், என் குடும்பம் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு வாழக்கூடியவங்க நீங்க தாங்க. அதே போல எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு பின்னாடி இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை எல்லாம் வெளிப்படுத்திக்கவே மாட்டீங்க. உங்க குடும்பத்துல மற்றவங்க கிட்ட, கணவனுக்கிட்டயோ மனைவி கிட்டயோ இல்லை அப்பா அம்மா கிட்ட, அவங்க கிட்டலாம் வந்து உங்களோட பிரச்சனைகளை வெளியே அவங்களுக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்குவீங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. அப்படியே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளவு கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் அழமாட்டீங்க. அப்படி நீங்க ஒருவேளை அழுறீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். இது நல்லா புரிஞ்சுக்காங்க. பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கு, ஆனா அந்த பிரச்சனையை நீங்க அழுறீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னு அப்போ கூட உங்க குடும்பத்தார்கிட்ட நீங்க அதை காமிச்சிக்க மாட்டீங்க.
அடுத்ததா மிதுன ராசிக்கு மேசம் ராசி, சிம்மம் ராசி, துலாம் ராசி, தனுஷ் ராசி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி. இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு நட்பு ராசியாக வராங்க. நல்லா பார்த்துக்கங்க. மேசம், சிம்மம், துலாம், தனுஷ், கும்பம் இவங்க உங்களுக்கு நட்பு ராசியாக வராங்க. அதுவே மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து பகை ராசியாக வராங்க. அடுத்ததா மிதுன ராசிக்கு மூணாவது வீடாக சிம்ம ராசி வருதுங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறாருங்க. அதாவது ஆட்சி பலம் பெற்று இருக்கிறாருங்க வீட்டில். இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அதாவது உங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வைக்கிறது தான் சட்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் அவங்க செய்யணும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க, நினைக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க. அதே போல கணவன் மனைவியை விட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்பா அம்மா மேல ரொம்பவே பாசம் அதிகம். அதுவும் சிறப்பாக சொன்னப்போனா அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்பவே பாசமா இருப்பாங்க. அவங்க என்ன தவறு செஞ்சாலும் சரி, எங்க அப்பா எங்க அம்மா அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீடாக சுகஸ்தானம், அதாவது கன்னி ராசி வர்றதுனால, அதே போல கன்னி ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறதுனால இந்த இடத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சங்க. அப்ப என்னவாகும்னா உங்க சொந்த தேவைகளுக்கு அதிக பணத்தை நீங்க செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. ஆடம்பர செலவு ரொம்பவே நீங்க செய்வீங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவே ஆடம்பரமா ஆசைப்படுவீங்க. டிப்டாப்பா இருக்கணும், நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கணும், நகை அந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல நாகரிகமாக இருப்பீங்க. அதுக்காக எவ்வளோ நாளும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சேமிக்கிறதுக்கான ஆர்வம் கண்டிப்பாக இல்லைங்க. அந்த சேமிக்கணுன்ற எண்ணமும் இவங்களுக்கு இருக்காது. ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அது என்ன பொருளாக இருந்தாலும் சரி, அது எப்படியாவது ஒன்று வாங்கி ஆகணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படக்கூடியவங்க. நகை, ஆடை, ஆபரணங்கள் இது மாதிரிலாம் ரொம்பவே ஆசை உடையவங்க. அடுத்ததான் மிதுன ராசிக்கு ஐந்தாவது வீடாக துலாம் ராசி வருதுங்க. இங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம். அதே போல சூரிய பகவான் இந்த இடத்துல நீச்சம் அடைகிறாருங்க. அப்ப நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே போல சுக்கிர பகவான் உச்சம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, பணம் காசு பார்க்காம எடுத்த காரியத்தை பர்ஃபெக்டா செஞ்சு முடிப்பீங்க. அதாவது ரொம்ப காசு பணத்தை பற்றிலாம் அவசியப்பட மாட்டீங்க. செய்யக்கூடிய வேலையை எடுத்தீங்கன்னா அந்த வேலையை பொறுப்புடன் செஞ்சு முடிச்சு ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாகவும் நல்ல ஒரு இன்கம் பார்க்கக்கூடியவராக இருப்பீங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசின்னு வரும்போது உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள், அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசியில் இருந்து கணவனாகவோ மனைவியாக அமைஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு அதாவது கணவன் மனைவி இடையே எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிங்க, நீங்கள் டைவர்ஸ் பேப்பர் கொடுத்து கோர்ட்டில் போய் டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் கூட நீங்கள் போயிருப்பீங்க. ஆனால் அப்படி போனாலும் மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேருமே இணைஞ்சிக்குவீங்க. அது எல்லாமே தூக்கி போட்டு 2 நிமிஷம், அதாவது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து மனம் விட்டு பேசுனீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு துலாம் ராசிக்கும் மிதுன ராசிக்கும் ரொம்பவே ஒத்து போகுதுங்க. ஸோ கணவன் மனைவி துலாம் மிதுனம் ஜாயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க லைஃப் ஒரு ரொம்ப சேஞ்சஸாக இருக்கும். அடுத்ததாக 6வது வீடாக விருச்சிக ராசி வருதுங்க. அதாவது ருகரோண ஸ்தானத்தம் வருதுங்க. இந்த விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவானுடைய வீடாக வருது. அப்படின்றதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வருங்க. அது மட்டும் நல்லா கொஞ்சம் பார்த்துக்காங்க. ஸோ அதிகமாக உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. அடுத்ததா 7வது வீடாக தனுசு ராசி கலஸ்திர ஸ்தானம் அப்படின்னும் போது இந்த தனுசு ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் வராருங்க. குரு பகவானோட வீடாக இருக்கு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கணவனோ இல்லை மனைவியோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்க நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு தொழில் வேலை அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குவாங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி பண்ணலாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு இடையே அதிகமாக பொறாமை, ஈகோ குணம்லாம் வந்து இருக்காதுங்க. அடுத்ததாக 8வது வீடாக மகரம் ராசி சனி பகவானுடைய வீடு இருக்கிறதுனால இங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, மகர ராசி அன்பர்களை வந்து நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலாக இது சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆயுள் காலம் வந்து அதிகமாக இருந்தாலும் உடல் ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கு. அடுத்ததா மிதுன ராசிக்காரர்களுக்கு 9வது வீடாக கும்பம் ராசி வரதுனால உங்களுடைய அப்பாவுடைய ஆயுளை நீங்க தான் தீர்மானிப்பீங்க. அதாவது உங்க குடும்பத்திலே யார் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இந்த மிதுன ராசிக்காரர்கள் தாங்க உங்க அப்பாவுடைய ஆயுளை தீர்மானிப்பீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஆயுள் அதிகமாக இருக்கும். அதுவே உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து ஒருவேளை 9வது இடத்துல சனி பகவான் வலுப்பெற்று இருந்தாருன்னா உங்க அப்பாவுடைய ஆயுள் மேலும் உயருங்க. அடுத்ததா 10வது வீடாக மீனம் ராசி, இதுக்கு குரு பகவானுடைய வீடாக இங்கேயும் இருக்கிறதுனால சுக்கிர பகவான் இந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க தான் கிங்கா இருப்பீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ உங்களுக்காக தான் மற்றவங்க ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு நீங்க ஐடியா கொடுக்குற வரைக்கும் மற்றவங்க எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அதே போல் எடுத்த வேலையை பர்ஃபெக்டாக கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. சொன்ன சொன்ன வேலையை சரியான நேரத்துக்கு செஞ்சு கொடுக்கறதுலையும் நீங்கள் தாங்க கில்லாடி.
தேவையில்லாத சண்டையெல்லாம் போட்டுக்கவே மாட்டீங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேலே ஒருத்தர் பொறாமப்பட்டால் கூட நீங்கள் சண்டைலாம் போட மாட்டீங்க. உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செஞ்சு பேர் வாங்கிட்டு போயினே இருப்பீங்க. அடுத்ததாக 11வது வீடு லாபஸ்தானம் மேச ராசி வரதுனால இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு மருத்துவ செலவு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது கூட உங்களுக்கு சுப செலவாக மாறும். உதாரணமாக இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் இஷ்யூ இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு 10,000 20,000 ஆகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் இது ஒரு சின்ன பிரச்சனை. உதாரணமாக உங்களுக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க, ஆனால் கேஸ் ட்ரபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெருசாக போகிற செலவை கூட உங்களுக்கு சுப செலவாக சின்னதாக பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களுக்கு 12வது வீடாக ரிஷபம் ராசி சுக்கிர பகவானும் இருக்கிறாரு, சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. அப்போ நீங்கள் எதையுமே பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவீங்க. நீங்கள் அதாவது அதிகமாக யோசிக்கிறதுல உங்களை விட்டு ஆளே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி பல விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணி தான் காலை எடுத்து வைக்குவீங்க. ஸோ பாசிட்டிவாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நீங்கள் யார் அப்படின்றது நீங்கள் அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படி இப்படிலாம் எதனா கேட்பீங்க. கண்டிப்பாக பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க வாரந்தோறும் புதன்கிழமை நாட்களில் புதன் பகவானுக்கு நீங்கள் பச்சை வஸ்திரம், மறிக்கொழுந்து மாலை இதெல்லாம் நீங்கள் அணிவித்து வழிபாட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் பச்சை பயிர் நெய்வேத்தியம் நீங்கள் செய்து வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இது நடக்குங்க. அதே போல் புதன்கிழமை நாட்களில் நீங்கள் மகாவிஷ்ணுக்கு துளசி மாலை அணிவிக்கிறது மிக உகந்ததாக இருக்குங்க. அதே போல் மிருக சீரீசம் நட்சத்திரக்காரங்க செவ்வாய் பகவானுக்கு செந்நிற வஸ்திரத்தை அணிவிக்கலாம். அதே போல் செவ்வரளி மாலையை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு பகவானையும் பைரவரையும் நீங்கள் வழிபாடு செய்யறது மிகவும் உகந்தது. அதே போல் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லதுங்க. அதே போல் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானுக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் பூவில் வந்து நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணியது எல்லாமே ஈடேறுங்க. அதே போல் முடிஞ்சதுன்னா மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி, வாழ்க்கையில முன்னேற்றங்கள் அனைத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.